மக்களே, நைட்டுன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பரவிட்டு இருந்தது. அந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய ரம்யா ஜூ அவர்கள் வந்து வினோத் அவர்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. டே வினோத்து, பணப்பெட்டியில் வந்து கையை வச்சிடாத, நீ தான் வந்து நம்பர் 1ல் வந்து இருக்க ஓட்டிங்கில், ஸோ அதனால் நீ பணப்பொட்டியில் கையை மட்டும் வச்சிடாதப்பா, நீ இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணிடாத அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கதறி ரம்யா ஜோ அவர்கள் வந்து இவ்வளோ கிளியராக, இவ்வளோ ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக அப்படி சொல்லியிருக்காங்க, இப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வீடியோஸ் வந்து பரவிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் வந்து வச்சுப்போம். இன்னொரு பக்கம் அரோரா சிங்க்லர் அவர்கள் தான் மேனிப்புலேட் பண்ணிட்டாங்க, அவங்க தான் வந்து மண்டியை கழுவி வினோத் அவர்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா பணப்பொட்டியை எடுக்க வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா பேசப்பட்டுட்டு வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ உண்மையாகவே ரம்யா ஜோ வந்து என்ன சொன்னாங்க, லிட்ரலாக அவங்க என்ன சொன்னாங்க, ஏன் வந்து அவங்க சொன்னதுக்கு அப்புறமும் எப்படி அவங்க சொன்னதுக்கு அப்புறமும் அதே மாதிரி பாக்கியா அவர்கள் வந்து இங்கே பாருப்பா பணப்பொட்டிலலாம் கையை வைக்காத, கையை உடச்சிருவன்லாம் சொன்னதுக்கு அப்புறம் கூட வந்து ஏன் இவர் வந்து பணப்பொட்டியிலேருந்து பணத்தை வந்து எடுத்தார் அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக மாறி இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கான விடை தான் இந்த வீடியோவில் வந்து இருக்க போகுது. ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதாண்டி இந்த வீடியோவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 1000 லைக்கான எதிர்பார்க்குறோம். ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல் விஷயத்தை பற்றி நம்ம பார்த்துருவோமா? ரம்யா ஜோ அவர்களை வந்து லிட்டரலாக என்ன பண்ணாங்க, உண்மையாகவே அவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து பார்த்திங்கன்னா வினோத் அவர்களுக்கு பூஸ்டப்பாக வந்து இருந்ததா இல்லை மண்டையை குழப்பி விட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து இருக்குல்ல. அது ஆக்சுவலாக வந்து மண்டையை கழுவி விடுற மாதிரி தான் வந்து இருந்தது. ஏன்னா நீங்கள் பார்த்த வீடியோஸோ நீங்கள் பார்த்த கான்வர்சேஷனோ வினோத் கிட்ட ரம்யா ஜோ என்ன பண்ணாங்க என்ன சொன்னாங்க அப்படின்றது மட்டும்தான் வந்து கட் பண்ணி வந்து போட்டிருக்காங்க. அது மேபி ரம்யா ஜோவுடைய வெல்ஃபேர் மெம்பர்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா போட்டிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து தோணுது. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வினோத்து பணத்து மேலே கையை வச்சிடாத, நீ தான் நம்பர் 1ல் வந்து இருக்க ஓட்டிங்கில், ஸோ அதனால் நீ தான் கப்படிப்ப, தயவு செய்து நீ இந்த வேலையை மட்டும் செஞ்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஜோ வந்து சொல்கிறாங்க. சரி, ஓகே, அது வரைக்கும் ஓகே. இதை மட்டும் டைரக்ட் இன்ஃபர்மேஷனாக வந்து எப்படி கொடுத்தாங்க, இப்படி டைரக்ட் இன்ஃபர்மேஷனாக கொடுத்ததுக்கப்புறம் எப்படி பிக் பாஸ் அவர்கள் வீட்டுக்குள்ளே ரம்யா ஜோவை வச்சுருக்காங்க அப்படிங்கிறதே நமக்கு தெரியாமல் வந்திருந்தது. பட் அந்த கான்வர்சேஷனில் அதுக்கு அடுத்த கட்டமாக எக்ஸ்டெண்ட் ஆகுது. எக்ஸ்டெண்ட் ஆகி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அரோரா நீ பணப்பொட்டியில் கையை வச்சிடாத, ஓட்டிங்கில் நம்பர் 1ல் இருக்க, ஸோ கப்பு உனக்கு தான், நீ பணப்பொட்டியில் மட்டும் கையை வைக்காத அப்படின்னு சொல்லி அரோரா கிட்டேயும் நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் திவ்யா கணேஷ், நீங்களும் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கீங்க ஓட்டிங்கில், அதுக்கடுத்து தான் வந்து பணப்போட்டியில் கையை வைக்காதீங்க, நீங்கள் தான் டைட்டில் வின் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி திவ்யா கணேஷ் கிட்டே சொல்லுவேன். ஸோ இருக்கக்கூடிய 6 பேருக்கிட்டையும் நான் இதை தான் வந்து சொல்லிட்டு இருப்பேன். உன்னை பார்க்கும்போது உங்ககிட்ட இப்படி சொல்லுவேன், அரோராவை பார்க்கும்போது அரோரா கிட்ட அப்படியே சொல்லுவேன், அப்படியே திவ்யாவை பார்த்தாக்கா திவ்யா கிட்டேயும் அதே தான் சொல்லுவேன், விக்ரமை பார்த்தாலே அதை தான் சொல்லுவேன், சபரியை பார்த்தாலே அதை தான் சொல்லுவேன், சாண்ட்ராவை பார்த்தாலே அதை தான் சொல்லுவேன். அதாவது என்ன சொல்லுவேன், நீங்கள் தான் கப்படிப்பீங்க, நீங்கள் தான் ஓட்டிங்கில் நம்பர் 1லேருந்து இருக்கீங்க, நீங்கள் வந்து பணப்பொட்டியை வந்து தொற்றாதீங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு கான்வர்சேஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேபி வினோத்தோடைய மைண்ட் செட்டை வந்து மாற்றிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணுது. இப்போ வினோத் அவர்கள்கிட்ட மட்டும் பர்சனலாக வந்து பார்த்திங்கன்னா, இல்லை வினோத் நீ தான் வந்து டைட்டில் அடிப்ப, நம்பர் 1 வந்து இருந்துட்டு இருக்க, நீ தான் கப் அடிப்ப, பார்த்துக்கோ, பணத்து பொட்டி மேலே மட்டும் கையை வைக்காத அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்னா லிட்ரலாக அந்த ஆள் பார்த்திங்க அப்படின்னா யோசிச்சுக்க கூட பார்த்துருக்க மாட்டார். பணப்பொட்டியை வந்து தொடலாம், எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி. அங்கே நடந்த சீன் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னா எல்லாருக்கும் இதை தான் சொல்கிறாங்க. ஏன்னா வரக்கூடிய கண்டஸ்டன்ட்டுங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா 6 கண்டஸ்டன்ட்டுங்க இருக்காங்க அப்படின்னா உள்ளர ஃபைனலிஸ்ட் 6 பேர் வந்து இருக்காங்கன்னா 6 பேருமே வந்து இதை தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. 6 பேருக்குமே இதை தான் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி அது போது வந்து என்ன ஆகுதுன்னா, ஓ my God, அப்போ நமக்கு வந்து யாராவது இன்ட்டு கொடுத்துருந்தாலும் இப்படி தான் சொல்லியிருப்பாங்களோ, பின்னாடி போய் இப்படி தான் வந்து அரோரா நீ வின் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பாங்களோ, நமக்கு சொன்னாலே வந்து போய் சபரி நீ தான் வின் பண்ணுவேன்னு சொல்லியிருப்பாரோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுக்கிடையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய அவர் பேர் என்ன, திவாகர். இந்த திவாகர் அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பர்சனல் வெஞ்சன்ஸு, வெளியில் ஆல்ரெடி நடந்த விஷயங்கள், உள்ளர அவர் பண்ண விஷயங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்தை கோத்து போட்டு தேவையில்லாமல் ஏற்ற தாழ்வு, நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ எல்லாம் வந்து டைட்டில் வின் பண்ணிட முடியுமா, நீ எல்லாம் வந்து டாப் 6 கண்டஸ்டண்ட்டா, உனக்கெல்லாம் ஒரு தகுதி வேணும், தகுதி இருந்தால் மட்டும்தான் டைட்டில் வின் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப பர்சனலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா போய் இவர் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உனக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்கு, நீ டாப் 6 வர்றதுக்கே வந்து தகுதியே கிடையாது. நீங்கள் மக்கள் எல்லாரும் வந்து சபரிக்கு ஓட்டு போடுங்க, திவ்யாவுக்கு வந்து ஓட்டு போடுங்க, அவங்க தான் நல்ல பர்சன், சபரியெல்லாம் பாரு நல்ல ஆள், அவரெல்லாம் பாருங்கள் என்ன இவ்வளோ பொறுமையாக நிதானமாக யாரையும் ஹர்ட் பண்ணாமல் கஷ்டப்பட்டதாமல் வந்து இருக்காரு, ஸோ அவர் தான் வந்து டைட்டில் வின் பண்ணணும், நீ எல்லாம் எப்படி வின் பண்ணுவ, நீ எல்லாம் எப்படி டாப் 6க்குள்ளே வந்து வர முடியும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பக்கம் போட்டு டேமேஜ் பண்ணி விட்டார் மக்களே. ஸோ இப்போ இந்த ஆள் வந்து மைண்ட் லெவல் என்ன யோசிப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உனக்கெல்லாம் தகுதி இருக்கா, நீ எல்லாம் வந்து டாப் 6ல் வரலாமா அப்படின்லாம் வந்து சொல்லும்போது லிட்டரலாக அவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பேக்ரவுண்டு பேக்கப்பு அதெல்லாம் செக் பண்ணுறாரு. அந்த பொலிட்டிக்கலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா செக் பண்ண, ஆமாம் இல்லை இவர் சொல்கிறதுல கொஞ்சம் நியாயம் இருக்குது, நம்மளை இவரே இப்படி சொல்கிறாரு, அப்போ மற்ற ஆட்கள் வந்து வெளியில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து நம்மளை அக்செப்ட் பண்ணிப்பாங்களா, நம்ம வந்து ஒரு என்ன சொல்கிறது, நம்ம வந்து ஒரு டைட்டில் வின்னராக மக்கள் வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்களா அப்படின்னு சொல்லி இந்த ஆளே வந்து பார்த்திங்க அப்படின்னா யோசிக்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஏன்னா அந்த இன்சிடென்ட்டு, அங்கே நடக்கக்கூடிய சூழ்நிலைகள், அங்கே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இவருக்கு எதிராக தான் வந்து இருக்குது. அந்த பணப்பொட்டியை தூக்கி எடுக்கிற மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா இருந்துகிட்ருக்கு. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரோரா சிங்க்லர் அவர்கள். ஸோ அரோரா அவர்களை பொறுத்தவரையிலையும் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற விஷயங்கள் ஒன்றே ஒன்று மட்டும்தான். மேனிப்புலேஷன்ஸ் வந்து பண்ணாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எஸ், லிட்ரலாக வந்து பண்ணாங்க. உண்மையாகவே கானா வினோத் மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அக்கறை இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக அக்கறைலாம் ஒரு வெங்காயமும் கிடையாது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வார்த்தைகள் வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கானா வினோத் வந்து கூட்டு உட்கார வச்சு கேட்டிருக்காரு, எப்படி நான் டைட்டில் என்ன, பணப்பொட்டி எடுக்கலாமா என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீ பணப்பொட்டி எடுக்கிறதுனா ஏடு, ஏன்னா வந்து டைட்டில் வின்னருக்கு மட்டும்தான் அந்த கேஷ் ப்ரைஸ் வந்து கிடைக்கும், 50 லட்ச ரூபாய் அப்படிங்கிறது, கார் ஒன்று கிடைக்கும். அதே போல் ரன்னர் அப் ஆனால் கூட வந்து ₹1 கூட வந்து கிடைக்காது, சேலரி மட்டும்தான் வந்து மிஞ்சும். அட்லீஸ்ட் இப்போ நீ எடுத்தனா கூட வந்து பார்த்திங்கன்னா உனக்கு அமௌண்ட்டும் வந்துடும், சேலரியும் வந்துடும், அது இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் உடனே வந்துடுவேன். இப்போ ஃப்ரைடே எடுக்கிற அப்படின்னா நெக்ஸ்ட் சாட்டர்டே எபிசோட் முடிஞ்சதும் சண்டேவே நீ வந்துடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது உனக்கு ஃபுல் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த 105 நாளுக்கான சேலரி வந்து கிடச்சிரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா 18 லட்ச ரூபா, எவ்வளோ லட்சம் எடுத்துகிட்டு போறியோ அத்தனை லட்ச ரூபா காசும் வந்து கிடச்சிரும். ஸோ ஃபெமிலியாரிட்டி எல்லாமே வந்து கிடச்சிரும். இதுவே நீ ஒரு ரிஸ்க் எடுத்து டைட்டில் வின்னர் வரைக்கும் போகிற அப்படின்னா அந்த இடத்துல இன்கேஸ் உன்னை வின்னர் ஆக்கலை அப்படின்ற பட்சத்தில் நீ ரன்னர் அப் ஆனால் கூட வந்து ஒரு ரூபா உனக்கு வந்து கொடுக்க மாட்டானுங்க, சம்பளம் மட்டும்தான் வந்து மிஞ்சும். ஸோ அப்படி நீ ஒன்றுமே இல்லாமல் போய் சேலரியோட மட்டுமே போகிறதுக்கு பதிலாக நீ வந்து இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகிறது பெஸ்ட்டு தான் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து தோணுது. ஏன்னா எனக்கு வந்து மக்கள் வந்து கொடுத்துருக்காங்க, இவ்வளோ நாள் ஓட்டு போட்டு உள்ளர வச்சுருக்காங்க. டிடிஎஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வின் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் வந்து நான் இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் ஃபைனல் ஸ்டேஜ் ஏறணும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் நான் இருக்கிறேன், உன்னோட விருப்பம் அப்படின்ற மாதிரி அரோரா அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க. அரோரா அவர்கள் வந்து வினோத் அவர்களை லிட்டரலாக டார்கெட் பண்ணிகிட்டே தான் வந்து இருந்தாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், லிட்டரலாக டார்கெட் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. நேற்றுக்கு எபிசோடுடைய எண்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா விக்ரம் சொல்கிறாரு, கானா வினோத் வந்து பணம் போட்டு எடுக்க மாட்டேன்றப்பல, நானும் எடுக்க மாட்டேன், நீயும் எடுக்க மாட்டேன்னு சொல்கிற, அப்போது யார் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஏன் கானா வினோத்தை வந்து எடுக்க மாட்டாருன்னு சொல்கிற, ஏன் கானா வினோத்தை வந்து எடுக்க மாட்டேன்றாருன்னு சொல்கிற அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க லிட்டரலாக வந்து என்ன புரிய வைக்கிறாங்க, என்ன புரிய வைக்க ட்ரை பண்ணாங்க அப்படின்னா, இன்னும் டைம் இருக்குல்ல, ஏன் நீ அப்படி வந்து சொல்கிற, இரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்போ அரோராவை போய் இந்த ஆள் வந்து அட்வைஸ் கேட்குறாப்புல. ஏன்னா அரோரா அவர்கள் தான் இப்போ வந்து ராஜமாதா இன் பிக் பாஸ் சீசன் 9, ஓகேவா? யாருக்கு என்ன தப்பு நடந்தாலும் என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் அரோரா கிட்ட தான் போய் வந்து இவங்க வந்து குறி கேட்குறது, ஓகேவா? ஸோ அப்படி வந்து கேட்கும்போது அவங்க லிட்டரலாக வந்து சொல்லிட்டாங்க. அதாவது அவங்க ஃபேக்டரை தான் வந்து சொல்கிறாங்க. இன்கேஸ் நீ வின் பண்ணாமல் போயிட்ட அப்படின்னா உனக்கு இந்த 18 லட்சமும் கிடைக்காது, 13 லட்சமும் கிடைக்காது, என்ன சேலரி மட்டும்தான் உனக்கு வந்து கிடைக்கும், டைட்டிலும் கிடைக்காது, எல்லாமே வீணாக போயிடும். அதுக்கு நீ வந்து எதுவுமே இல்லாமல் போகிறதுக்கு ஏதாவது எடுத்துகிட்டு போகிறது பெஸ்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் வந்து தப்பு கிடையாது, ஓகேவா? பட் என்னவா இருந்தாலும் அவங்க சொல்கிறதுல ஒரு நியாயம் இருந்தாலும் உள்நோக்கமும் ஒன்று இருக்குது. ஓகே, கானா வினோத்தை தூக்கிடலாம், தூக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டைட்டில் வின்னர் ஆக்கிடலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து லிட்ரலாக வந்து இருக்குது. பட் எனி how மக்களே, கானா வினோத்துக்கே மண்டியில் என்ன இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்டி மாஸ்டர் அப்படின்ற ஒரு ஆள் வந்து இருக்காப்புல, அந்த ஆள் வந்து வின் பண்ணி இருக்கணுமா, ஓகேவா? அந்த சீசன் 3யில் வந்து வின் பண்ணக்கூடிய அளவுக்கு வந்து ஓட்டிங்ஸை வாங்கி குவிச்சிட்டு இருந்த ஒரு ஆளாம், ஓகேங்களா? சொல்லப்போனால் கவினுக்கு எவ்வளோ தூரம் ஃபேன்ஸ் வந்து இருந்தாங்களோ அவ்வளோ தூரம் வாக்குகளை வாங்கி குவிச்சிட்டு இருந்தார் அந்த ஆள், ஓகேவா? அந்த சீசன் நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிவ்யூ பண்ணல, ஏன்னா நாங்கள் பார்க்க கூட இல்லை, ஓகே. ஸோ அப்படி இருக்கும்போது சாண்டி தான் வந்து வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது கடைசி ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் கொண்டு போய் அவர் வந்து அப்படியே நிராகரித்து வெளியே தூக்கி போட்டிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கானா வினோத்துக்கு வந்து இருந்தது. நம்ம இன்கேஸ் ரிஸ்க் எடுத்து ஃபைனல் ஸ்டேஜ் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிட்டார். அண்ட் ஒன் மோர் திங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கெல்லாம் வந்து டைம் கிடையாது அவருக்கு.
நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கெல்லாம் வந்து டைமிங்கே வந்து கிடையாது அவருக்கு. ஏன் அப்படின்னா பணம் அவருக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத அவர் நிறைய இடங்கள் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பணத்தை விட்டு கொடுக்கறதுக்கு அவருக்கு மனசு வரல. அதே போல் ரிஸ்க் எடுக்கிறதுக்கும் மனசு வரல. இதை நான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசி எடுத்தவனுக்கு வந்து கஞ்சி கொடுத்தா கூட வந்து போதுமானதாக இருக்கும். அப்படி தான் அவன் நினைப்பான். ஓகேவா, உனக்கு வாப்பா ராஜ விருந்து போடுறோம், நீ வந்து 2 நாள் 10 நாள் பொறுத்துக்குப்பா அப்படின்னு சொல்லி சொன்னால் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரால் அதை ஏற்றுக்க முடியாதுப்பா. இப்போ பசிக்குதுப்பா, இதை நான் வந்து மிஸ் பண்ண விரும்பலப்பா, ராஜ விருந்து நீ 10 நாள் கழிச்சு இல்லை 100 நாள் கழிச்சு கூட போடு, எனக்கு அது இப்போ எனக்கு பசிக்குது, இப்போ எனக்கு அது தேவை அப்படின்னு சொல்லி தான் ரிஸ்க் எடுத்திருக்காரு அப்படின்னு நான் நினைக்கிறேன். But anyhow it is for him family. ஓகேங்களா, அது வந்து அவருடைய ஃபேமிலிக்காக மட்டும்தான். ஸோ அது ஒன்றும் தப்பு கிடையாது மக்களே. கேமில் என்ன வேணாலும் நடக்கலாம், யார் என்ன வேணாலும் பண்ணலாம், யார் என்ன வேணாலும் மேனிப்புலேட் பண்ணலாம், எப்படி வேணால் மைண்ட் கேம் விளையாடி வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தரை வந்து வெளியே அனுப்பலாம். ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் நேச்சுரல் தான். ஓகேவா, இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா இவங்க தான் பண்ணிட்டாங்க அவங்க தான் பண்ணிட்டாங்க அப்படின்ற ப்ளேமெல்லாம் வந்து தேவையில்லை. End of the day decisions அப்படின்றது வந்து வினோத் எடுத்த டெசிஷன் தான். ஓகேவா, ஸோ அவர் தானே கையில் தூக்குனார் புள்ள, ஒரு சும்மா ஒன்றும் போல் 18 லட்சத்தோடு வந்து போயிருக்காரு. என்ன ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னா 50 லட்ச ரூபா ப்ளஸ்ஸு ஒரு காரோடு போக வேண்டிய ஒரு ஆள். பட் அதெல்லாம் கொடுப்பாங்களா விஜய் டிவி அப்படின்றதே ஒரு பெரிய டவுட்டு தான். அதனால தான் அந்த மனுஷனே இத்தனை காலங்கள் அங்கே வேலை செஞ்சிருந்தாலும் இந்த ரிஸ்க்கை எடுத்திருக்காரு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.